மழையெனச் சொன்னார். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணியிருக்காரு, ரசிச்சுட்டாராம். என்னமா பாடுறடா என்னமா பாடுறடா. அந்த சந்திரபாபு லூஸ் என்ன பண்ணியிருக்கான், அவர் மடியில போய் உட்காந்து, குடியரசுத் தலைவர் மடியில உட்காந்துட்டு, நீ தாண்டா இந்தியாவிலே சிறந்த ரசிகன் நாடியை பிடித்து ஆட்டான். அவன் தான் கலைஞர். பாடுகிற பொழுது இவர் குடியரசுத் தலைவன் அவனுக்கு நினைவில்லைன்னு வைங்க, அவன் தான் கலைஞர். ராதாகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காரு, உன்ன மாதிரி ஒரு நல்ல குழந்தை என் மடியில உட்கார்ந்தேல எனக்கு பெருமடான் இருக்கார். இல்லை, பண்பு இருக்கணும். அதுக்கு தான் ராதாகிருஷ்ணன் தினத்தை ஆசிரியர் தினமாக கொண்டாடுறோம். அந்த பாட்டில் எவ்வளோ செய்தி பார்த்தீங்களா? பிறக்கும் போதும் அவ ஆள்றா பொண்ணு, இறக்கும்போது எல்லாருமே ஆள்றான் இல்லையா? ஆனால் அப்படி அழணும். எனக்கெல்லாம் எனக்கு தெரியும், நான் இறந்தால் உலகத்தில் இருக்க தமிழர்கள் பூரா எனக்காக அழுவாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை. அப்படி அப்படி வாழணும். உங்கள்கிட்ட எல்லாம் சொன்னால் வாழ்க்கை என்பது ஒன்றும் இல்லைம்மா. இந்த ஒரு ஆயிரம் பேர் நம்ம உறவு இல்லாதவன் நமக்கு அழணும் இறந்தா. எங்கள் கிராமத்தில் ஒருத்தன் செத்தான் ஊரே அழுவும். அவன் அப்படி நல்லவன் இல்லைன்னு நான் ரொம்ப யோசித்தேன். ஒரு பேர் மட்டும் ரொம்ப அழுதான். என்னில் நேற்று வரை நான் தான் ஆச்சு அவனுக்கு ஒன்றுமே கொடுக்காம இருந்தேன். என்கிட்ட ஒரு ஐநூறுரூவா நேற்று வாங்கிட்டு இன்னைக்கு செத்துட்டானே. அவன் மொத்த ஊர்லேயும் கடன் வாங்கிட்டு செத்துருக்கான். அந்த ஒரு பேர் எஸ்கேப் ஆகணும் பார்த்துருக்கான், அவன்டையும் வாங்கிட்டு அப்படி இறக்கப்படாது. கண்ணதாசன் பாருங்க, அவர் மரணம் அவருக்கு தெரிஞ்சிருந்தது. கடைசி பாட்டு மூன்றாம் முறை எழுதுற, கண்ணே கலைமானே கன்னி மயிலன கண்டேன் உன்னை நானே நந்தி பகல் உன்னை நான் ஆதரி. அப்போ இளையராஜாட்ட காரில் போகும்போது சொன்னான், ராஜா இதாண்டா கடைசி பாட்டுன்னு இருக்கார். அது கடவுள் சொல்ல வைக்கும். அமெரிக்காவுக்கு போறாரு. அமெரிக்காவில் அந்த தண்ணியெல்லாம் பார்த்து, சுத்தமான தண்ணியை பார்த்தோன்னே இங்கே இறந்தா சுகம்டான் இருக்காரு. இறந்துட்டாரு. சில பேர் சாகவே மாட்டேங்கானே. தேள் கடித்த கதையும் காதல் கதை நடுவில் பிள்ளைகளும் கதையும் ஒன்றே. கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்த தான் கூட்டு குடும்பம்லாம் போக போய் தான் நமக்கு காதலே எல்லாம் போயிடுச்சு. கூட்டு குடும்பம் இருந்தால் காதல் சுகமாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? நம்ம பொண்டாட்டியை நம்மளை பார்க்க விடாம நம்ம தாத்தா இடைஞ்சல் பண்ணிட்டு இருப்பார். எல்லாம் என்ன அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாரு. ஏ கிழடு, நீ பார்க்கலையோ, நாங்களும் பார்த்துருக்கோம்ல. அவர் ரசிப்பார். ஒன்றும் இல்லை, நாமும் அவளும் பார்க்கறது அவருக்கு ஒரு சந்தோஷம். அதை தான் அப்படி கேட்கறாரு, என்னெல்லாம் அங்கேயே பார்த்துட்டு இருக்க அப்படிமா. அப்புறம் அவரே ரசிப்பார். ரொம்ப பொண்டாட்டி மேலே உனக்கு பிரியம் என்னல. அது அடுத்த பாயிண்ட் என்ன தெரியுமா? சரி, ஏன் வாரிசு தானே நீ, அப்போ என் ரத்தம் தானே உன் உடம்புல ஓடுதுன்னா அவள் அவள் காதலை நமக்கு சொல்லுவா மறைமுகமா. அவள் ரத்தம் இவர் என்ன சொல்றாரு, குழந்தை நிறைய குழந்தை பிறந்துட்டு அவளோட கொஞ்சவே முடியல, சாப்பாடு கூட எனக்கு வைக்க மாட்டேக்கா, பிள்ளைக்கு தான் முதல்ல வைக்கா. முத்தம் அது பக்கத்தில் நான் போய் முத்தம் கொடுக்க போகிறேன், முத்தம் கொடுக்க போகும்போது அவள் பால் கொடுத்துட்டு இருக்கா குழந்தைக்கு, நம்ம முத்தம் கொடுத்துடலான்னு போகிறேன், அந்த பிள்ளை நம்ம முக்காடு நீக்கி தன் தாயை காக்குங்கிற. அந்த சேலையை போட்டு மூடிருப்பா, டக்குன்னு சேலையை தூர எடுத்துட்டு எப்பா முட்டாதங்குமா பிள்ளை. முத்தத்தை முட்டுதலாய் நினைக்கும் பிள்ளை முக்காடு ஓட்டு தன் தாயை காக்கும். அந்த சித்திரத்தாள் புன்னகைப்பாள், அந்த முத்தம் சிதறாமல் அவனுக்கே போகும். தீர்ந்த பத்திரமாய் நான் இருப்பேன். Cancelled document. நம்ம வீட்டில எல்லாம் நடந்திருக்கு, சொல்ல மாட்டேங்கியே. உங்களை மாதிரி களவாணிகளை ஊர்லயே பார்க்க முடியாது. எல்லாம் நடந்திருக்கு, ஒண்ணுமே செய்யாத மாதிரி. பூரா நித்யானந்தா கேரக்டரு, நடிக்கிறது சாமியார் மாதிரி சண்டாளங்க. இப்போ அவனை எதிர்த்து நான் திரும்ப போராடணும் போல இருக்கு. வாரான் உள்ள கருமத்து கண்ணு அன்னைக்கே கூட்டார், ஐயா திரும்ப வாரான்னு என்ன, ஐயோ இதுக்கே என்ன ஆளை கங்கணம் கட்டி விட்டுருக்கல. அவன்கிட்ட போய் அவன் இருபது கோடி ரூபா கொடுத்துட்டான் ஐயா எனக்கு. எங்கள் வீட்டில் நாலு நாயை அமுத்து விட்டேன். முதலியார் ஓடிட்டார் போய் அவன் யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு காதல் எப்படி சொல்றாரு பாருங்க. எப்படியாவது முத்தம் கொடுத்துருவோன்னு போவேன், அந்த பிள்ளை என்ன பண்ணுவான், அந்த சேலை முக்காட்டை எடுத்துட்டு எப்பா முட்டாதன்றானோ, முட்டாதே கொன்னுடுவேன் என்னும் காதல் முத்தத்தை முட்டுதலாய் நினைக்கும் பிள்ளை முக்காடு போட்டு தன் தாயை காக்க அந்த சித்திரத்தாள் புன்னகைப்பாள். நான் என்ன தீர்ந்த பத்திரமாய் நான் இருப்பேன். ஆனா அந்த நேரம் என்ன பண்ணுமா, தென்றல் வந்து பத்தினி போல் என் இதழை தொட்டு போகும். தென்றல் பத்தினியா இல்லையா? ஆனா அது என் உதட்டில். ஆனா அதுதான் எனக்கு ஆச்சரியம். இது ஆணை பத்தி எழுதினார். ஆண் இவருக்கு உணர்ச்சி, இவருக்கு படுத்த சங்கடம். பெண்கள் எழுதுற மாதிரி மனை விளக்கை காதல் கொண்டு அழைக்கும் போது மக்கள் ஒரு தொல்லை என்று மலரில் கண்டேன் நினைவிளக்கம் கேட்பதனில் இது நான் சொல்வேன் எழில் மகவு பிறந்ததன்பின் கணவன் தொல்லை. அவ சொல்றது நாலாயிரம் பேர் முன்னிலையில் நளின மல மக மகவுக்கோர் முத்தம் தந்தால் தாயரெல்லாம் வாங்குவார்கள், கொஞ்சுவார்கள், தம்மார்பில் அணைப்பார்கள், மகிழ்ந்து போவார்கள். ஆனா கணவனுக்கு நாலாயிரம் பேர் முன்னால் முத்தம் கொடுக்க முடியுமா? அவ கேட்க. அடுத்தால என்ன சொல்றதா தெரியுமா, வட்டிலே சோறிடுவோம். எதுக்கு? பிள்ளைகளுக்கு. தட்டறிந்து அவருக்கு எடுத்து வைப்போம், சாதம் என கேட்டால் தான் அவருக்கு வைப்போம். யாரு? கணவருக்கு. கட்டிலுக்கு வெறி ஒன்று, கட்டிலுக்கு அந்த காதலுக்கு வெறி என்ற பெயர்தான் உண்டு. தொட்டிலுக்கு கையிருந்தால் அணைக்கும் பிள்ளை தொட்டதனில் பிணங்கூட விழித்து பார்க்கும். குழந்தை தொட்டா பிணம் விழிச்சு பார்த்துங்கிற. அதனாலதான் நாங்கள் என்ன வட்டிலே சோறிடுவோம், இருவருக்கு மகவுன்னும் அழகைத்தான் பார்த்திருப்போம். அது அதான் அதுதானே பெண்கள். அப்புறம் கடைசியில் முடிக்கும்போது சொல்வா, பொருள் புரிவார் புது புதிய வீணைகளை செய்வார் போல பிள்ளைகளை பெத்தோம். நாங்க வேண்டான்னு முடிவு பண்ணோன்னு வச்சுக்கோ, நாங்கள் பிள்ளைகள் வேண்டான்னு முடிவு பண்ண மாட்டோம், நீ வேண்டான்றோம். நம்ம பெண்கள்லாம் அப்படித்தானே வாழ்றாங்க. அதுக்குள்ள ஒரு செய்தி நானும் அவரும் பேசும்போது சிரிச்சுக்கிட்டே நான் சொன்னா ஒத்துக்கிட்டார். என்ன சங்கடம்னா ஐயா, இந்த ஈவ் டீசிங்லாம் நீங்கள் கைது பண்ணுறீங்களா, சின்ன பிள்ளைலாம் கைது பண்ணக்கூடாது, நாற்பது வயசுக்கு மேலே தான் அதை பண்ணதானோ. மதுரையில் தென்னமலையிலேருந்து ஒரு பெரிய கருத்தரங்கம் நடத்தி அதில் நான் தலைமை தாங்கன்னு ஒரு போலீஸ்கார பொண்ணு, ஒரு ஆட்டோ ஓட்டுற பொண்ணு, எல்லா பெண்களும் வந்திருந்தாங்க. எல்லா பெண்களும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, சின்ன பையங்க சேட்டை பண்ண மாட்டேங்காயா, இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கவன் தான் இடுப்பில் கையை வச்சிருந்தான். ஒன்றும் கிடையாது, நம்ம பொம்பளை பண்ணுறது தப்பு. இவ்வளோ ரெண்டு பிள்ளை பெற்றவனே கிழவின்னு நினச்சி அவனை ஒதுக்கிடுதா, அந்த நாய் என்ன பண்ணுவான், தெருவில் தான் அடிபடுவான். இது மேலாக கொண்டு கையை வச்சுட்டு தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏ பஸ்லேயே அடிபட்டவனுவ. இன்னும் அந்த பயில என்கிட்ட வேண்டியிருக்கானு, எங்கள் பேரை சொல்லக்கூடாது, ஆனால் நான் இப்போ சொல்லாமல் விடுறேன். முன்ன என்கிட்ட சொல்லிட்டான், ஏமாமா ஒவ்வொரு கூட்டத்துலையும் என் பேரை சொல்லேன்ட்டான் ஒருத்தன். என்னால இப்படி பண்ணுத, டவுன் பஸ்ஸில் கை வச்சது. அது மனசுக்குள்ளே கிடக்கிற அந்த ஆழ் மனதுக்குள்ளே கிடக்கிற அந்த காம வெளிப்பாட்டின் த தடுப்பம் தானே இதெல்லாம் பண்ணுறான். நீங்கள் மனசு தான் எல்லாத்துக்கும் காரணங்கிறத சிக்மன் ஃப்ராய்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கண்டுபிடிக்கான். ஆனால் நம்ம வள்ளுவன் எப்பவுமே சொல்லிடுறான் அதை. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் சொல்ற வள்ளுவன் மனம் தாண்டா எல்லாத்துக்கும் காரணம்ட்டானே. மனத்துக்கண் மாசில நாதர் ஒருவருக்கு அனைத்தாரன். ஒருத்தன் நேர்மையா ஒழுக்கமா இருக்கணும் என்ன பண்ணுவான், மனசு சுத்தமா இருந்தா போதுங்கிற மனம் தான். மலரினும் மெல்லிது காமம் சிலர் அதன் செவ்வி தலைவர். என்ன சொல்றாரு, உலகம் பூரா இத்தனை ரெண்டு கோடி பேர் வா, அவர் காலத்துல ஒரு ஒரு கோடி பேர் வாழ்ந்திருக்கான். ஆனா இதுல ஒரு ஐயாயிரம் பேர் தானே பொண்டாட்டியோட நல்லா வாழ்றான், ஐயாயிரம் பேர் தான் பொண்டாட்டிக்கு உச்சகட்டத்தை வர வைக்காங்கிறார் வள்ளுவர் எப்பவுமே. அதானே இப்போ ஆராய்ச்சி பண்ணி சொல்றானுங்க, இந்தியா டுடேல வருதுங்க, அங்க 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 வெளிநாட்டு இதுல வருதுங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னால நான் என ஒன்றோ அருகிலும் காமத்தார் வள்ளுவர் சொல்றார். ஒரு பெண்ணு வள்ளுவர்கிட்ட சொன்னானா, எங்க கணவன்மார் மட்டும் எங்களுடைய உடலை எங்க உடல் உடலின் ஒவ்வொரு அங்கங்களையும் தெரிந்து கொண்டு எங்களோடு உறவு கொண்டார்கள் என்றால் நாங்களே வாய் விட்டு கேட்போம்னு. இந்த திருக்குறள்லாம் சொல்லக்கூடாதுங்க. நம்மகிட்ட சொன்னா அண்ணாச்சி அதெல்லாம் ஏன் சொல்றீங்கன்னா, அது திருவள்ளுவர் தானே எழுதியிருக்காரு, ஏன் சொல்லக்கூடாது? அவர் உலகத்தை பற்றி தானே உலகம் அந்த வாழ்க்கை. இப்போ நீங்கள் வெளிப்படையாக சொல்லுங்க, காவல்துறைக்கு இருக்கிற பெரிய இடையூறு என்ன தெரியுமா, மனதளவில் எல்லாரும் திருப்தியான வாழ்க்கை வளர்ந்தா அவங்களுக்கு ஒண்ணுமே. திருநெல்வேலி அன்னைக்கு ஒரு ஒருத்தனை வெட்டிட்டான். ஒன்று ஏன்டா தான் ஏமல அவனை வெட்டினேன்னா ஆறு மாதம் ஆச்சு மாமா ஒருத்தரையும் வெட்டலை, தொழில் மறந்துடக்கூடாதுலாங்க. அவன் அதை தொழிலாக வச்சிருக்கான். நம்ம என்ன ஆனால் கூலி பட போகிறான், எங்கள் மாவட்டத்தில் தான் போது பார்த்தீங்களா தமிழ்நாடு போகிறான். ஆனால் நான் லண்டனில் போனால் விமான நிலையத்தில் என்னை கட்டி தழுவி முதுக தடவி பார்க்கணும், அருவாள் எதுவும் தொங்குதான்னு பார்ப்போம். இந்த ஆளும் திருநெல்வேலிங்க. மனசு நிம்மதியான நிம்மதியான வாழ்க்கைக்கு வந்து மனிதர்கள் முயன்று வெற்றி பெற்றாங்கன்னு வைங்க, எந்த எந்த தகராறும் கிடையாது இல்லையா? இன்னொருவன் பார்த்து ஆசை கொள்வது போல இன்னொருவன் பார்த்து இதை எடுத்துக்கொண்டால் என்ன என்று கருதுவது போல பொருள்களை வாங்குகிற பொழுதுதானே திருட்டு வருகிறது.
ஒரு ரொட்டியை திருநான்னு நீங்க கூட்டி கொண்டு வச்சு அடி நச்சிருதிய. அந்த அம்பானி வந்து எல்லா இடத்துலையும் பெட்ரோல் பங்க் திறந்துட்டு மூடிட்டான், அவனை அடிக்கவே மாட்டேங்கல அப்படின்னு பயா கேட்டான். என்னென்னாச்சு, நம்மளை மட்டும் போட்டு கொன்னுட்டாங்க ஒரு ரொட்டிக்கு, அவன் இத்தனை பலுக்கு திறந்தான் ஒன்றையுமே மூடிட்டான் மத்தியில் அவ்வளோத்தான். உங்கள் ஊருக்கு முன்னால் வர மட்டும் ஒன்று இருக்கு போலுக்கு, அதில் லாரிலாம் நின்று இப்போ வரும்போது பார்த்தேன் அதை. ஏன்னா என்ன சொல்றியே இல்லையே, நான் கேட்க நியாயம் தானையா? வல்லவன் பம்பரம் மணல்லையும் ஆடுன்னு தமிழில் ஒரு பழமொழி உண்டல்ல, அதானே இதெல்லாம். ரொம்ப பெரிய இடத்துக்கு வந்துட்டா நீ என்ன வேணாலும் செய்யலாம்னா என்ன அர்த்தம்? இந்த நக்சல் பாரி வரான், தீவிரவாதி வரான், நீங்கள் வருத்தப்படுறீங்க. அப்படிதான் ஏன் வருவான். அவன் இதை பார்த்துட்டே இருக்கான், எம்ஏ படிச்சிருக்கான், அந்த பையனுக்கு வேலையே கிடைக்கல, மாநிலத்தில் முதலாவதாக வந்திருக்கான், தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கான். அவன் வகுப்புலேயே கீழாவதாக இருந்த பையன் ஒரு பையன் அரசாங்க அதிகாரி உட்காந்தானா அந்த பையன் கோவர போல துப்பாக்கி எடுக்கதானே செய்வான். நம்ம தானே அவனை தூண்டுறோம். தூண்டிட்டு அவனை போய் அவன் துப்பாக்கி தூக்கிட்டான், சண்டை போட்டுதான், வெட்டுதான், நடக்கும், நடக்கதான் செய்யும். இப்போ எங்கள் ஊரில் எல்லா பையனும் என்கிட்ட அன்பா இருக்கான். காரணம் நான் அன்பா இருக்கேன். அதனால தான் கண்ணதாசன் சொன்னார், கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். நீ கல்லுங்க இல்ல, அது கடவுள் இல்லைங்க இல்ல, கண்ணில் அன்பு இருந்தால் கல்ல தெய்வம் வரும்டா. நெஞ்சிலே ஆசை வந்தால் நீரிலும் தேன் ஊறும். நெஞ்சில் ஆசை வந்துட்டுன்னு வச்சுக்க, தண்ணியை குடிச்சா கூட தேன் தோணும். இந்த பாலோட தேன் கலந்துட்டு பனிமொழி வாழை இருவுரு என்று வள்ளுவர் சொல்றாருல, கொண்டாட்டி காதலிக்கு முத்தம் கொடுத்தான அந்த எச்சிலாம் சேர்ந்து வந்து அது பாலும் தேனும் கலந்து போலங்கிறார் யார் வள்ளுவர். ஆனா பட்டத்தார் என்ன சொல்றார்? வாய்னார் ஊழல் மயிர் சிக்கு நாரிடும் மையிடுங்கன் பீனாரும் அங்கம் பிணவடினாரும் பெருங்குடிவால் சீனாரும் யோனி அழல் நாரும் இந்திரிய சேறு சிந்தி பாய்நாரும் அங்க இருக்கோ என்கிறேன். அவர் வேற. ஆனா நம்ம திருநெல்வேலிக்கார போல தான் அறிவாளி. பட்டினத்தார் ஏன்னாச்சு பொம்பளையில ரொம்ப கடுமையா பாடியிருக்காரு. அது ஒரு பேர் சொல்லலாம், எல்லாம் அவள் செஞ்சு பார்த்துட்டு தான்ல பாடியிருக்காங்க. அதான் திருநெல்வேலி. எங்கள் ஊரில் பயங்கரமான இன்டெலிஜென்ட், நம்பவே முடியாது. எங்கள் ஊர் போயிடுவேன் சட்டன்னா கமெண்ட் அடிச்சிருவான். அது எத்தனை பேர் நட்ட ஒளி, எத்தனை பேர் தொட்டமலை, எத்தனை பேர் பற்றி இழுத்தது நெத்தத்தம் பொய்யடா சொல்லும் புவியில மாந்தர் பட்டம் தர். வள்ளுவர் என்ன சொல்றாரு காமத்து பால்ல? அதை பாலோடு தேன் கலந்துட்டு பனிமொழி வாழையிரு ஊறிய நீர். அதை பூரா வாங்கினவர் தானே கண்ணதாசன். என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறா, இது யார் பாடும் பாடல் என்று கே நீ கேட்கிறாய், நான் உனக்காக. அந்த அந்த படம்லாம் இருக்க, அந்த அது என்ன படம், அது பாலும் பழம். பாலும் பழமும் கைகளிலேந்தி பவழவாயில் புன்னகை சிந்தி கோல மயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிழிய அமைதி கொள்வாய். முதலிரவுன்னு சொன்னாலே வருத்தப்படுதானே. அது எல்லா பயலுக்கும் முதலிரவு இருந்து இல்லை, வித்தியாசமாக இருந்திருக்கும், ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு மாதிரி இருந்திருக்கும். அதுக்கு நம்ம கருத்து சொல்ல முடியாது. சில பேர் வடிவேல்கிட்ட சரளாட்ட வடிவேல் அடி வாங்கின மாதிரி கூட வாங்கியிருப்பான் முதல் நாள். அவன் எவ்வளோ பெரிய நடிகை, அவனை ஒழிச்சிட்டான் கூட. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எல்லா பணக்கார விட்டுப்பள்ளி ரசிக்கிற ஒரே நகைச்சுவை நடிகை அவன் தான். இந்த சீரியல் பார்க்க கூட ஒரு போதனை பண்ணியிருப்பான் ஒரு படத்தில். ஒரு அஞ்சு மாமி அவன் ஆட்டோவில் ஏறிக்கிடுவாளுவோ, ஐயோ அவன் செத்துருவானே செத்துருவான்ட்டே வருவாளுவோ. இவன் எவனோ சாகத்தான் போறான்னு கொண்டு இறக்கி விட்டோடனே அவ்வளோ பேரும் சீரியல் எவனோ செத்துருவான்பா, இந்த முண்டைகளை கொண்டான்னு வரட்டுவான் தெரியுமா ஆட்டோவில். என்ன சொந்தக்காரங்களே ஒரு வீட்டுக்கு வரமாட்டேங்காங்க ஐயா. இப்போ ஏழு மணிக்கு வந்தால் பிள்ளைகளுக்கு கோவம் வருது. அந்த பிள்ளைகளுக்கு நாதஸ்வரம் போடும்போது தான் சித்தப்பாக்கு இங்கே வர தோணும். என்ன சித்தப்பாங்க அவன் அதிலே போயிட்டு வரமான், இனிமேல் வரமாட்டேன். எங்கள் வீட்டுக்காரி சொன்னா போகாத நாயே கவலைப்படுவேன்னா பொண்டாட்டி பேச்சு கேட்காம வந்து. நீங்கள் சிலப்பதிகாரம் நீங்கள் படிக்கிறீங்கன்னா கண்ணதாசன் எப்படி படிச்சான்னு பார்க்கணும். காவிரியால் ஓடி கலக்கும் புகார்பதியில் தேவையை கைவிட்டு தீங்கனின் பின்போன கோவலனை பாடும் குட்டுவனு கிளங்கோவின் காவியத்தைக் கண்டேன் கலங்கினேன் பாவி மகன் போதவிழுந்த மின்னாள் பொற்பனையை பாடுகின்றான். வேட்டு கலந்து வேட்கை தணிந்தவுடன் பாட்டை பொருளாக்கி பையன் நழுவியவன் கூடல் நகரில் கொலை உண்ட செய்தியும் கோதை வணிக மகள் கொதித்தெழுந்த செய்தியும் மாட மதுரை மலைகோயிலும் தீவாயில் வாடி வதங்கியதும் வாயார கூறுகின்றான். ஆடற்கணிகை அன்பின் கருப்பொருளை பாடும் கனியமுதம் பட்டதுயருக்கு போராமல் கண்ணகியை பாடும் கவியும் கவியாமோ என்ன கவி இந்த இளங்கோ உரைத்த கவி. அவருக்கு என்ன தோணுது கண்ணதாசனுக்கு? கண்ணகியை ரொம்ப பாடுறான்ல இளங்கோ, மாதவியும் ஒரு பொம்பளை பிள்ளை தானே, அதை ஏன் பாடல? என்ன கேள்வி அது? இட்டாருக்கும் தொட்டாருக்கும் பட்டாடை மாற்றி பள்ளி களைத்தேகும் குலத்திடை பிறந்தவள் நற்குலவிளக்காய் திகழ்வதுதான் வண்ண மணி விளக்கே மாறா பெருஞ்சிரும். அன்றைக்கு அந்த குலம் ஒன்று தேவதாசின்னு வச்சு அந்த பெண்கள்லாம் அடிமைப்படுத்திருந்தாங்க. அது சொல்லி காட்டுறாரு, எவன் வந்தாலும் சேலையை மாற்றி அதை மாற்றி அவன் கூட போய் படுத்துக்கிட வேண்டிய குலத்தில் பிறந்த இல்லடா, நீ தாண்டா சிறப்பானவா, நீ ஒருத்தன் கூட வாழணும்னு கடைசி வரை வாழ்ந்திருக்கிய, கண்ணகி பிறப்பால் அப்படி வாழ்வா, நீ பெரிய ஆளுங்கிற மாதிரி. எத்தனை பாடல் இந்த சொல்ல. இந்த தாளையாம்பூம் பிடிச்ச திடம்பார்த்து நடந்து நடந்து வாழையிலை போல வந்த கண்ணம்மா. அங்கத்திலே ஒரு பழுது இருந்தாலும் அன்பிலே உங்கள்கிட்ட சொல்றீங்க, எப் அவர் எதை சொன்னாலும் அன்பும் தான் சொல்லுவார். அன்பா இருங்கய்யா, நான் உலகம் பூரா போறேன், அன்பா இருக்கேன், எல்லாம் ரெண்டு பிரியமா இருக்கும். விமானத்தில் பயணம் செய்கிற பொழுது விமான பணிப்பெண்கள் ரொம்ப அன்பா இருக்கும்ல, பேர் எல்லாம் பார்த்துக்க எனக்கு அதான் ஒரு சங்கடம் யா, நினைவில் இருக்கும், எதுவுமே மறக்காது. இன்னொரு விமானத்தில் போகும்போது அந்த விமான பணிப்பெண் ஏதாவது வந்தா பண்ண நான் என்ன பண்ணுவேன், நிவேதி டக்குன்னு டேட் அப்படிங்க. அது how do you do, ஓடி என்ன அன்பு பாருங்க, ஓடி வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு are you not feeling well, do you need any tablet, do you need hot water, அவ்வளோ கேட்டு வெரி சல்வான்னு கேட்கும். இந்த திருநெல்வேலி அல்வா வச்சிருப்பேன், கொடுப்பேன், வெரி சல்வான் தான் இருக்குடா. யார் பிள்ளையோ, பெங்காலில் பிறந்த பிள்ளை நம்மளை அப்பான்னு கூப்பிடுது ஐயா. சொந்த பிள்ளையே அப்பான்னு கூப்பிடக்கூடாதுங்கிற அளவுக்கு அவனை போட்டு மிதிக்கானே, இவனெல்லாம் கொன்னான்னா எப்படியாவது படிச்சிருங்க, அது எப்படி முடியும்? எங்களும் ஒரு பையன் அவன் மகனை கூட்டி சொன்னான், எல்லாம் ஐயா எப்படியாவது டாக்டர் ஆகணும்னு இருக்கான். அதெல்லாம் ஆக முடியாதுப்பா, நீ வேற விளங்காத மாதிரி சொல்ல, எப்படியாவது எப்படி டாக்டராக முடியும், படிக்கணும், அதுக்கெல்லாம் படிக்கணும்பான்ட்டான் அந்த பையன். இவன் என்ன கூட நினைச்சோம் படிக்கணுங்க, அவன் உண்மையை தானே சொல்லியிருக்கான், படித்தா தானே டாக்டராக முடியும். ஆனால் டாக்டர்லாம் நல்லா இருக்கான், பெரிய பெரிய ஆஸ்பத்திரி கட்டி நல்ல வளமாக இருக்கான். நிறைய பேர் போயிருப்பான் போல தெரியுது. ஏட்டா ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பான்னு சொல்லேன், நீ ஏன் தப்பா நினைக்கிற? நிறைய பேர் ஆஸ்பத்திரிக்கு போக போய் தானே அந்த வசதி வந்திருக்கு, வருமானம் வந்திருக்கு. திருநெல்வேலியில் எங்கள் தேவர் ஒருத்தர் வந்தார், உடம்பு சரியில்லைன்னாரு. நான் ஹோமியோபதி மாத்திரை கொடுத்தேன். இது மாத்திரை எம்புட்டுன்னு கேட்டார். நூறு மாத்திரை அஞ்சு ரூபான்னு. அந்த மாத்திரை சாப்பிட மாட்டேங்கானே, ஒரு மாத்திரை ஐநூறுரூவாய்க்கு சாப்பிடுங்க, அவனை அப்படி கெடுத்து வச்சிருக்காங்களே.
ஏன்னா ஒரு பெரிய டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிட்டு அவர் போயிட்டார். காலையில் போயிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்தார். பத்து ஃபைல் வச்சிருக்காரு. என்னன்னு கேட்டேன், ஐயா சோதிச்சாங்க, ஒன்றும் இல்லைன்ட்டாங்கன்னாரு. சரி அப்போ போயிட்டு வரோம்னா, ஏன்ட்டும் ஒன்றும் இல்லை இல்லைன்னாரு. ஏ போகும்போது தான் எட்டாயிரம் ரூபா வச்சிருந்தேன் இல்லைன்னு, எட்டாயிரம் ரூபா எடுத்துக்கிட்டான்னு விடாங்க. அவருக்கு ஒரு சந்தேகம் என்ன வந்துன்னா, எட்டாயிரம் ரூபாய் என்கிட்ட இருக்குன்னு அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? அவர் அப்போ நீங்கள் பெரிய அறிவாளி தானே சொல்லுங்க, நம்ம அறிவை எப்படிலாம் டெஸ்ட் பண்ணதான் பாருங்க. என்கிட்ட என்ன நடந்தது என்ன, போன உடனே ஒரு டாக்டர் வந்து சோதிச்சார். நாக்கை நட்டு கண்ணை காட்டு அப்படி, அப்புறம் முதுகில் தட்டினார், வயிற்று அமுக்குனார், அப்புறம் ஸ்டெதஸ்கோப் வச்சு பார்த்துக்கிட்டே மூச்சை விடு மூச்சை விடுன்னாரு. நான் மூச்சை காப்பாற்றணும்னு வந்தால் இந்த ஆள் மூச்சை விடு விடுங்கானேன்னு அப்பவுமே பயந்தேன். அதுக்கு ஒரு ஐநூறுரூவா போடும். சரி ரைட்டு. அப்புறம் ஒரு மிஷினுக்குள்ளே என்னை உள்ளே தள்ளி வெளியே எடுத்தானுவா, அதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா. ரைட்டு சரி. அப்புறம் அந்த இன்னொரு டாக்டர் பல் டாக்டர் வந்து எல்லாம் டெஸ்ட் பண்ணார். சரி அப்புறம் என்ன, அதுக்கு ஒரு முந்நூ முந்நூறுரூவா போட்டாங்க. அப்புறம் என்ன நடந்தது, மூணு பொம்பளை பிள்ளை வந்தது. சட்டை பனியனெல்லாம் கிளத்திட்டு அந்த ஒரு ரூமுக்குள்ளே கொண்டு என்னை படுக்க போட்டு பசையை தடவி என்னெல்லாம ஓட்டி பிசுக்கு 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 பிசுக்குன்னு அடிச்சுட்டே இருந்தது. அதில் ஒரு பிள்ளை ரொம்ப அழகாக இருந்தது. நான் அதையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டாங்கன்னு. அப்போ சொன்னேன், விளங்காதவரை அங்கே சட்டையை கலத்தி வாங்கினான்ல, அவள் தான் எட்டாயிரம் ரூபா எண்ணி டாக்டர்கிட்ட சொல்லிட்டாட்டே, அதுக்கு தானே அவங்கள வச்சிருக்காங்க. நீ என்ன பண்ண இது? நான்லாம் டாக்டர்கிட்ட போகிறதில்ல. டாக்டர் சிவராமகிருஷ்ணன் சிரிப்பாக கேட்பார், என்கிட்ட வரவே மாட்டேங்கிறார் பாரு, உன்கிட்ட வர்ற அன்னைக்கு செத்து போயிடுவேன்ட்டு. உன்கிட்ட வரவே மக ஒன்று சொல்லிட்டு மாமா, மகிழ்ச்சியாக இருந்துருங்க, நோயே கிடையாது. சாப்பிட்டது ஜீரணமாகி சாப்பிடு, நோய் கிடையாது. பத்து இட்லி தின்னுட்டு வெளியே வந்து மூணு பச்சியை உள்ள தழுதானே விளங்குவானாமே. அப்பந்தான் பத்து இட்லி தின்றுருக்கான். அப்புறம் வெளியே வந்து இந்த பச்சி ஆபத்தான பலகாரம், கூப்பிடும் பத்தியில் செவ செவேன்னு இருக்கும். நான் போகமாட்டேன் வரமாட்டேன், நீ ரொம்ப ஆபத்தானது, உன்னை தின்னா பல பேர் செத்துருக்கான், போகவே கூடாது. குத்தாலத்தில் குளிச்ச உடனே குளிச்சா பசி வந்து தெரியுமா, அதான் குழானாலும் குளித்து குடினா கிழவி, குளிச்சா பசிச்சிருவோம். ஆனால் சில பேர் ஒரு மாதம் குளிக்காட்டாலும் சாப்பிடுதானே. அவன் ஏதோ வரம் வாங்கிட்டு வந்திருக்கான் கடவுள்கிட்ட, நம்ம என்ன பண்ண முடியும்? ஏசு நாட்டு வாங்கினானா அல்லாட்ட வாங்கினானா நம்மாட்ட வாங்கினானே தெரியல, கண்டமானே தின்றுதானே. குத்தாலத்தில் குளிச்ச உடனே பசி வந்து பச்சி சாப்பிடுவாங்க பற்றியில் ஆதவன் அவன் பத்து வருஷமா அதே எண்ணெயில தான் போடுறான். அவன் அதை பற்றி இவனுக்கு கவலையே இல்லை. அந்த பச்சியை வாங்கி எண்ணெய் எடுக்கிறதுக்கு தினத்தந்தி பேப்பரை வச்சுக்கிட்டு எண்ணெய் எடுக்கானா, அந்த நாக்கை அறுத்தானான்னு கேட்கணும். அப்படி திங்கணுமா அதை? அதான் எண்ணெய் இருக்குன்னு தெரியல. தின்னுட்டு அப்புறம் ஆலங்குளத்துக்கிட்ட கார் வருது எடுத்து அண்ணாச்சி ஏப்பம் ஒரு மாதிரி வருது, என்ன கொன்றுவேன், திங்காதுன்னு சொன்னோம்ல. ஒரு மேடையில் கண்ணதாசன் சொன்னாரு, இந்த குடி மட்டும் என்னை ஆட்கொள்ளவில்லை என்றால் இந்திய குடிமக்கள் அத்தனை பேர் நெஞ்சத்திலேயும் நான் குடியிருந்திருப்பேன்னு வருத்தப்பட்டார். தவறு.
உண்மை சொல்றதுல அவரமா எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ரெண்டு பேர் தான் தங்களுடைய சுயசரிதியை உண்மையாக எழுதுனாங்க. ஒன்று காந்தி, அப்புறம் கண்ணதாசன். காந்தியை மறைக்கவே இல்லை எல்லாத்தையும். உங்க மூத்தவங்க இப்படி போயிட்டாருன்னு காந்தியிட கேட்டால் காந்தியடிகள் சொல்றாரு, என் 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 தந்தை மரணப்படுக்கையில் இருக்கிற பொழுது அதை ஒரு அறையில மரணப்படுக்கையில் கிடக்கிறார். அந்த நேரத்தில் என் மனைவியை கட்டாயப்படுத்தி நான் புணர்ந்தேன். அந்த காம வெளிப்பாடு அனைத்தும் சேர்ந்து இவன் பிறந்தான். அந்த கண்ணதாசன் வாழ்க்கையில் தன் வாழ்க்கை போனால் வெளிப்படையாக எழுதுவார், பொய்யே ஒண்ணுலையும். எதுக்கு சொல்றேன் தெரியுமா? இளைஞர்களுக்கு சொல்லுங்க, உண்மையா இருக்கணும். அதான் கண்ணதாசன். எல்லாரும் அவர் மா கட்சி மாற மாறவே இல்லை. மானிடரை பாடி அவர் மாறுவதும் இயேசுவதன் வாடிக்கையான வழக்கம். மலை அளவு தூக்கியவுடன் கடல் அளவு தாழ்த்துவதில் மனிதரில் நான் தேவமிருகம். நான் அவர்களை திட்டுகிறேன் என்று சொல்லுகிறார்கள், நான் மாறிவிட்டேன் என்கிறார்கள். இல்லை இல்லை, நான் நம்பிய தலைவர்கள் மாறினார்கள், மாறியவர்களை நான் விமர்சனம் செய்தேன், உடனே நான் மாறிவிட்டேன் என்கிறார்கள். ஒரு பாட்டு கவலை இல்லாத மனிதனை எழுதிப்பார். இதை சந்திரபாபு இருக்கான்ல, சந்திரபாபுன்னு தூத்துக்குடிக்காரன் தானே, மீனவர் பையன். போர் எல்லையில் போய் வீரர்களையெல்லாம் மகிழ்ச்சி படுத்திட்டு ஜனாதிபதியை பார்க்க வராங்க. அப்போ குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். இப்போ டாக்டர் ராதாகிருஷ்ணன் முன்னால் சந்திரபாபு பாட சொல்லியிருக்காரு விஸ்வநாதன். சந்திரபாபு பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. இரவின் கண்ணீர் பனித்துளி என்றார், முகிலின் கண்ணீர் மழையெனச் சொன்னார். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணியிருக்காரு, ரசிச்சுட்டாராம். என்னமா பாடுறடா என்னமா பாடுறடா. அந்த சந்திரபாபு லூஸ் என்ன பண்ணியிருக்கான், அவர் மடியில போய் உட்காந்துட்டாரு, குடியரசுத் தலைவர் மடியில உட்காந்துட்டு நீ தாண்டா இந்தியாவிலே சிறந்த ரசிகன் நாடியை பிடிச்சி ஆட்டான். அவன் தான் கலைஞர். பாடுகிற பொழுது இவர் குடியரசுத் தலைவன் அவனுக்கு நினைவில்லைன்னு வைங்க, அவன் தான் கலைஞர். ராதாகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காரு, உன்ன மாதிரி ஒரு நல்ல குழந்தை என் மடியில உட்கார்ந்தேல எனக்கு பெருமடான் இருக்கார். இல்லை, பண்பு இருக்கணும். அதுக்கு தான் ராதாகிருஷ்ணன் தினத்தை ஆசிரியர் தினமாக கொண்டாடுறோம். அந்த பாட்டில் எவ்வளோ செய்தி பார்த்தீங்களா? பிறக்கும் போதும் அவ ஆள்றா பொண்ணு, இறக்கும்போது எல்லாருமே ஆள்றான் இல்லையா? ஆனால் அப்படி அழணும். எனக்கெல்லாம் எனக்கு தெரியும், நான் இறந்தால் உலகத்தில் இருக்க தமிழர்கள் பூரா எனக்காக அழுவாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை. அப்படி அப்படி வாழணும். உங்கள்கிட்ட எல்லாம் சொன்னால் வாழ்க்கை என்பது ஒன்றும் இல்லைம்மா. இந்த ஒரு ஆயிரம் பேர் நம்ம உறவு இல்லாதவன் நமக்கு அழணும் இறந்தா. எங்கள் கிராமத்தில் ஒருத்தன் செத்தான் ஊரே அழுகும்.
அவன் அப்படி நல்லவன் இல்லைன்னு நான் ரொம்ப யோசிச்சேன். ஒரு பையன் மட்டும் ரொம்ப அழுதான். என்னில் நேற்று வரை நான் தான் ஆச்சு அவனுக்கு ஒன்றுமே கொடுக்காம இருந்தேன். என்கிட்ட ஒரு ஐநூறுரூவா நேற்று வாங்கிட்டு இன்னைக்கு செத்துட்டானே. அவன் மொத்த ஊர்லேயும் கடன் வாங்கிட்டு செத்துருக்கான். அந்த ஒரு பையன் எஸ்கேப் ஆகணும் பார்த்துருக்கான், அவன்டையும் வாங்கிட்டு அப்படி இறக்கப்படாது. கண்ணதாசன் பாருங்க, அவர் மரணம் அவருக்கு தெரிஞ்சிருந்தது. கடைசி பாட்டு மூன்றாம் முறை எழுதுற, கண்ணே கலைமானே கன்னி மயிலன கண்டேன் உன்னை நானே, அந்தி பகல் உன்னை நான் ஆதரி. அப்போ இளையராஜாட்ட காரில் போகும்போது சொன்னான், ராஜா இதாண்டா கடைசி பாட்டுன்னு இருக்கார். அது கடவுள் சொல்ல வைக்கும். அமெரிக்காவுக்கு போறாரு. அமெரிக்காவில் அந்த தண்ணியெல்லாம் பார்த்து, சுத்தமான தண்ணியை பார்த்தோன்னே இங்கே இறந்தா சுகம்டான் இருக்காரு. இறந்துட்டாரு. சில பேர் சாகவே மாட்டேங்கானே, ரொம்ப கெட்டிக்காரன் பூரா செத்துருதான். அதுக்கு நாலடியார் ஒரு பதில் சொல்லுது, சாரை பூரா கடவுள் குடிச்சிருவான், சக்கையை விட்டுருவாங்குது. நாலடியாரில் ஒரு பாட்டு சொல்லுது. இந்த இறக்கும், அது பிறக்கும் போது மட்டும் நினைச்சு பாருங்க. இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழை எனச் சொல்வார். இயற்கை அழுதால் உலகம். அது இயற்கையை பாருங்க, நினைச்சா அழிச்சிரு பாருங்க. உத்தரகாண்ட் அழிச்சுக்கிட்டு இருக்கு, அங்க பீகார் அழிச்சுக்கிட்டு இருக்கு வெள்ளம் உண்டா இல்லையா? நம்ம கடவுள் பக்தியெல்லாம் போலி அல்ல. இந்த போன தடவை ஜார்க்கண்டுக்கு எல்லாரும் சிவபெருமானை தானே கும்பிட போனானுவா. சிவபெருமான் தலையில தானே கங்கை இருக்கு. கங்கையில வெள்ளம் வந்து இல்லை அவ்வளோ பேரும் செத்து போயிட்டானா சிவபெருமான் ஏற்றுக்கிட்டா இருந்தானே சொல்லணும். அதை விட்டு எல்லாரும் வந்து தப்பி வந்து விட்டேனுங்க. அப்ப இவன் சாமியை கும்பிட போல களவணிப்பேன். எல்லாம் சாமி கும்பிடும் இடத்துல சாமி ஒன்று எடுத்துக்கிட்டாருன்னா என்ன சொல்வார்? வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, வான் நதியும் காற்றும் கடலும் கோளும் மனிதன் மாறிவிட்டான் மதத்தில். என்ன பாட்டு அது? மதம் தான் நம்மளை சங்கடப்படுத்துது.
எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரை தொடர்ந்து வருத்திக் கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரை தொடர்ந்து வருத்திக் கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரைத் தொடர்ந்து வருத்திக்கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரைத் தொடர்ந்து வருத்திக்கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரைத் தொடர்ந்து வருத்திக்கொன.